சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
அத்தான்.
ஆ சொல்லு செல்வி.
லித்தியா பாப்பாளுக்கு ஒரு வரன் வந்திருக்கு பார்த்துக்கிடுங்க.
அப்படியா, நல்ல விஷயமாச்சே. யார் சொன்ன துப்பு இது?
நம்ம சாந்தி அக்கா இருக்காவல்ல, அவிய சொன்ன துப்பு தான் இது. உங்களுக்கு கூட தெரியும் அத்தான், அந்த பையனை பார்த்தா கண்டுபிடிச்சிருவியேன்னு நினைக்கேன். நமக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தம்தான்.
நமக்கு சொந்தமா? யார் அந்த பையன்?
ஆமாம் அத்தான், எங்கள் வீட்டு வழியில் சொந்தம் வரும். நீங்கள் பார்த்தா கண்டுக்கிடுவியேன்னு நினைக்கேன்.
அப்படியா, நல்லது. பையன் என்ன வேலை பார்க்கானா?
ஏதோ சிவில் இன்ஜினியரா அந்த வேலை பார்க்கானாம். ஏட்டி நீ அவகிட்ட கேட்டியா? பாப்பாட்ட சொன்னேன், அவள் படிக்கணும்னு சொன்னா பார்த்துக்க. நான் சரி ஜாதகம் கொடுத்து பார்ப்போம், சரியா வந்துட்டுன்னா வேணா நம்ம பூ மட்டும் வச்சுக்குவோம், அப்புறம் படித்து முடி அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்குவோன்னு சொல்லியிருக்கேன். ஏக்கா அது மட்டும் இல்லை, அந்த பையன் ஒரே பையன்தான். அப்பா அம்மா சின்ன வயசுலேயே இறந்துட்டாவ, அவைய பாட்டி தான் வளர்த்தாவ. ஒரு இடத்துல மாமியார் கொடுமை அது இதுன்னு இல்லாமல் இருக்கும் பார்த்தியா? அதான் சரி பார்ப்போம் அப்படின்னு எனக்கும் தோணுச்சு.
நீ மாமியார் இல்லைங்கிறக்காக கொடுக்கணும்னு நினைக்காத செல்வி. பையன் நல்ல பையனான்னு விசாரிச்சு எடுத்து கொடுக்கணும்.
அதான் தான் நான் பையன் விலாசம் தரேன், நீங்கள் போய் அவங்க வீட்டுக்கு தெரியாமல் சும்மா அக்கம் பக்கத்தில் பையன் எப்படி என்ன நல்ல குணமான்னு விசாரிச்சுட்டு வரியலா? அதெல்லாம் உங்கள் அத்தான் பார்த்துக்கிடுவாவ.
ஆமா செல்வி, நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டேன்.
சரி அத்தான், விலாசம் அந்த ஒரு சீட்டில் எழுதி தாரேன், நீங்கள் கொண்டு போங்க. என்ன ஜாதகம் வேற கொடுத்துருக்காவ. ஏக்கா நீ இந்த 2 நாளில் ஃப்ரீயாக இருந்தேன்னா வரியா? நாளைக்கு போல் நம்ம போயிட்டு வருவோம். ஆ தாராளமாக நாளைக்கு போயிட்டு வருவோண்டி. எப்பயும் பார்க்கவர்கிட்டயே போய் பார்ப்போம். என்ன அவர் தான் கரெக்டாக சொல்லுவார். ஆமாக்கா, அவர்கிட்ட தான் பார்க்கணும். எத்தான் நீங்களும் வாங்க, நம்ம 3 பேரும் போய் பார்த்துட்டு வருவோம்.
இல்லைம்மா, நாளைக்கு எனக்கு வேலை இருக்கு பார்த்துக்க. நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் போய் பாருங்க. ஜாதகம் செட் ஆயிட்டுன்னா வேணா நான் அடுத்த நாள் லீவ் போட்டுட்டு அந்த பையன் என்ன ஏது எப்படின்னு விசாரிச்சுட்டு வரேன். என்ன?
ஆ சரி அத்தான். ஏட்டி உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு, காலையிலேருந்து நானும் கேட்டுகிட்டே இருக்கேன்ல. எனக்கு பயமாக இருக்குட்டி. ஏன் என்னை பார்க்க உனக்கு பேய் மாதிரி தெரியுதோ? கம்முன்னு இருட்டி, நீ வேற. என்னவ என்ன பிரச்சனைன்னு கேட்டால் பயமாக இருக்குங்கிறா. என்னை பார்க்க பேய் மாதிரி இருக்கான்னா கம்முன்னு இருங்கிற. என்ன பிரச்சனைன்னு வாயை திறந்து சொல்லு. நான் வீட்டில் இருந்தேன் டி. அம்மா வந்து என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாவ. நானும் சும்மா ஏதோ ஒரு கதை பேசிகிட்டு இருந்தேன். திடீர்னு உனக்கு கல்யாணம் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டுட்டாவ. எனக்கு அடைச்சி போச்சு, என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு மாதிரி பயமாக இருந்து நான் உடனேம்மா இப்போவே எதுக்குமா கல்யாணம் பண்ண சொல்கிறிய, நான் சீக்கிரம் உங்களை விட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கியலா சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். சரி அப்புறம் பிறகு நான் இல்லைம்மா படிக்கணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ படி, உனக்கு படிப்பு முடியதான் இன்னும் 6 மாதம் இருக்கே, ஒரு நல்ல வரன் ஒன்று வந்திருக்கு, அதை விட வேண்டான்னு பார்க்கேன், அதனால நீ கல்யாணம் பண்ணிக்க, இப்போவே கல்யாணம் பண்ணிக்கன்னுலாம் உன்னை சொல்லலை, ஜாதகம் பார்ப்போம், ரெண்டு பேர்த்துக்கும் செட் ஆயிட்டுனா பூ வச்சுட்டு உறுதி செஞ்சுட்டு மட்டும் விட்டுருவோம். 6 மாதம் கழித்து நீ பரீட்சையெல்லாம் முடிச்சுட்டு ஒரேடியாக பரீட்சை முடிஞ்சோன்னா கல்யாணம் வச்சுட்டா ஒரு வேலை முடிஞ்சு பார்த்தியா, பிறகு அண்ணனுக்கு தேட ஆரம்பிச்சிடலாம். இப்போ திரும்ப நீ காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் தான் தேடணுன்னா அண்ணனுக்கும் வயசாயிட்டிருக்கு அப்படின்னு சொன்னாவ. நான் அண்ணனுக்கு வேணால் முந்தி முடிங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னேன். மண்டை மேலே ஒரு கொட்டு கொட்டிடுவேன். நம்ம ஊரில் எல்லாத்தையும் பாரு, எத்தனை வயசானாலும் தங்கச்சியை கட்டி கொடுத்துட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அண்ணங்கள்லாம். அப்போ எப்படி அவன் மட்டும் பண்ணுவான் சொல்லு அப்படின்னு கேட்டாவ. நீ என்னடி சொன்ன அதுக்கு? எனக்கு என்ன சொல்லியதுன்னே தெரியல. அம்மா உட்காந்து அவன் ஏதோ அப்பா அம்மா இல்லாமல் வளர்ந்தவன் போல், பாட்டி மட்டும்தான் இருக்காவலாம். உடனே உனக்கு மாமியார் மாமனார் தொல்லெல்லாம் இருக்காதுல்ல, பாட்டி மட்டும்தான் இருக்காவ, நமக்கு தெரிஞ்சவிய தான், தூரத்து சொந்தம்தான் வரும், முறையெல்லாம் சரியாக தான் இருக்குது, ஜாதகம் மட்டும் பொருந்திட்டுனா போதும் அப்படின்னு அவிய என்னென்னமோ சொல்லியாவ. எனக்கு பயமாக இருக்குது, அவன் எப்படிப்பட்டவனோ, எப்படி இருப்பானோ, என்ன செய்வானோ, எனக்கு ஒரே பயமாக இருக்குடி. அடடா போடு, என் தங்கத்துக்கு கல்யாணம் நடக்க போகுது. அப்பாடா, எப்படியும் என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஜோடி கிடச்சிட்டு. ஏய் போட்டி, எனக்கு பயமாக இருக்குது. எதுக்கிட்டி பயந்து சாவியா இப்படி? உன் நல்ல மனசுக்கு அந்த அண்ணன் நல்லவியலாக தான் இருப்பாவ, நீ மனசை போட்டு குழப்பிக்காத. அதான் ஜாதகம் பார்க்க கொடுக்கேன்னு சொல்லியிருக்காவல்ல அத்தை, கொடுக்கட்டும். ஜாதகத்தில் பொருந்திட்டுனா மேற்படி பேசுங்க. ம் நான் இப்போ உன்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனதே ஜாதகம் பொருந்தக்கூடாதுன்னு வேண்டதுக்கு தான். நீ பொருந்தக்கூடாதுன்னு வேண்டுனா அது பொருந்தாமல் போயிருமா? நீ அவியலுக்கு தான் விதி இருந்தால் அதை யாரால மாற்ற முடியும் சொல்லு? அது என்னவோ சரிதான். இதை பாரு லித்து, நீ இந்த சம்மந்தம் வேண்டான்னு சொன்னாலும் அடுத்தடுத்து அத்தை பார்க்க தான் செய்வாவ. என்ன பார்க்க ஆரம்பிச்சிட்டாவல்ல. நான் என்ன சொல்லியேன்னா, உனக்கு மாமனார் மாமியார் இல்லை, பாட்டி மட்டும்தான் சொல்லியாவ. மற்ற இடத்த பார்க்கும்போது இங்கே நீ கொஞ்சம் இங்கே இருக்க மாதிரியே அங்கேயும் இருக்கலாம். யாருக்கும் பயந்து நடக்கணும்னு அவசியம் இல்லை பாத்தியா? மாமனார் மாமியார் தான் இல்லை, ஒருவேளை அவன் கொடுமைக்காரனாக இருந்தான்னா? நீ ஏன்ட்டி இப்படியே நினைக்க? கல்யாணம் பண்ணால் மாப்பிள்ளை எல்லாருமே கெட்டவியன்னு நீ ஏன் நினைக்கா? லித்து, உன்னை கேட்காமலாம் யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாவ. ஜாதகம் பொருந்தினாலும் உன்கிட்ட மாப்பிள்ளை ஃபோட்டோ காட்டுவாவல்ல, பாரு, உனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா சரின்னு சொல்லு, இல்லைன்னா வேற பார்த்துக்கலாம் விடு. வெறும் ஃபோட்டோவில் பார்த்து எப்படிட்டி முடிவு செய்ய? ஏய் எரும மாடு, எப்படியும் பூ வச்சாலும் தான் நமக்கு 6 மாதம் படிப்பு இருக்குல்ல, அதான் அத்தையே நீ படி அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம், பூ மட்டும் வச்சுக்கலாம் தானே சொன்னாவ. 6 மாதம் நல்லா லவ் பண்ணிட்டி. இப்போ என்ன பாரு, நான் ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் வீட்டுக்கு தெரியல, தெரிஞ்சால் என்ன ஆகுமோ, பல பிரச்சனை வரும் தான், இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும்னு தான் நான் இருக்கேன். உனக்கு என்ன, பூ வச்சாச்சு, நீ தைரியமாக 6 மாதமும் லவ் பண்ணு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறமா 6 மாதத்துக்கு பிறகு கல்யாணம் பண்ணிக்கோங்க. இதில் என்னடி உனக்கு பிரச்சனை?
அதுவும் சரிதான். நான் ஏன் இப்பயே மனசை போட்டு குழப்பிக்கிறேன்? முதல்ல ஜாதகம் பொருந்தணும், எனக்கு பிடிக்கணும். அப்புறம் 6 மாதம் இடையில இருக்குல்ல, அப்போ பேசி அவர் எப்படி என்னன்னு நான் பார்த்துக்கிடியே. ஆமாம், மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்காரு? சிவில் இன்ஜினியராக இருக்காராண்டி. போடு, ஜாலி தான். ஏய், நான்லாம் வீடு கட்ட வந்தால் எனக்கு கொஞ்சம் கம்மியாக கட்டி கொடுட்டி. அதெல்லாம் கிடையாதுப்பா, வேலைனா வேலை தான், காசு கொடுத்தாதான்ப்பா கட்டி கொடுப்பேன். ஹே ஹே, பாருடா, இன்னும் கல்யாணம் கூட முடியல, அதுக்குள்ளே புருஷன் வேலை மேலே அக்கறையை பாரு, காசை கொடுத்தாதான் கட்டி தருவாங்களாம். ஆ, நாங்கள் நல்ல சிவில் இன்ஜினியராக பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் கட்டி தராண்டா என்ன? சும்மா சொன்னேன் டி.
ஆமால மாப்பிள்ள, ஆஃபீஸில் வேலை எல்லாம் எப்பயும் போல தான் கிடக்கு. என்ன செய்ய, அதான் வேலை முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். நாளைக்கு நைட்டு பேச்சுலர் பார்ட்டியா? ராஜேஷ் ஒத்துக்கிட்டானா? அதெல்லாம் முடியாது அது இதுன்னு அலம்பிட்டு கிடந்தான். பரவாயில்ல, எப்படியோ லவ் பண்ணா லவ் பண்ண பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்க போறான், சந்தோஷம்தான். நம்ம கேங்ல இருந்துட்டே ஒரு காதல் கல்யாணம் பண்ண போறானப்பா. ஆமால.
ஐயா ஐயா வருணு.
ஆ வாங்க பாட்டி, கதவு திறந்து தான் கிடக்கு.
மக்களே, என்ன தனியாக பேசிட்டு கிடக்க?
தனியா பேசல பாட்டி, காதுல ஏர்பாட்ஸ் போட்டிருக்கேன்.
அது என்னதுமா காதில் என்னத்தையோ மாட்டி வச்சிருக்க, சின்ன பட்டன் கணக்கா?
அதுல யாராவது கூப்பிட்டா ஃபோனும் பேசிக்கிடலாம் பாட்டி.
அப்போ அந்த ஃபோனு தேவை கிடையாதோ?
இல்ல பாட்டி, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நான் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன்னு வைங்களா, ஃபோன் வந்து பாக்கெட்ல கிடக்கும். திடீர்னு யாராவது கூப்பிட்டா நம்ம நின்று பேசிட்டு இருந்தா லேட் ஆயிரும்ல போற இடத்துக்கு. இது போட்டிருந்தா அவங்க பேசியது எனக்கு இதுல கேட்கும், நான் அப்படியே பதில் பேசிட்டே போகலாம்.
பாரா, நான் இருந்த காலத்தில் ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாம் விதவிதமாக கண்டுபிடிச்சி வச்சிருக்கானுங்க. சரி ஐயாவா சாப்பிடுவோம்.
மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு வாரேன் பாட்டி.
ஐயா, பல தடவை சொல்லியிருக்கேன், வீட்டுக்குள்ளே வந்தால் மூஞ்சி கை கால்லாம் கழுவிடுவான்னு. இன்னும் தான் நீ அந்த பழக்கத்தை பழகியா போ.
<laughs> சரி அதை விடுங்க, நீங்க மாத்திரை சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் என் பேராண்டி தினமும் என்னென்ன மாத்திரை எந்த நேரத்துக்குன்னு எடுத்து கொடுத்துட்டுலாம் வேலைக்கு போவான். பிறகு எப்படி நான் மறப்பேன்?
எனக்குன்னு வேற யாரு இருக்கா சொல்லுங்க, நீங்க மட்டும்தானே இருக்கிய. உங்களை நான் நல்லா பாத்துக்கிடணும்ல.
இனி நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுல.
ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்றிய?
பாட்டி சொன்னா நீ எல்லாம் கேட்பதானே மக்கா?
கேப்பம் பாட்டி, சொல்லுங்க.
உனக்கு ஒரு வரன் பார்த்துருக்கேன். அவிய நமக்கு தூரத்து சொந்தம்தான். குடும்பம் நல்ல குடும்பம் பார்த்துக்க. பிள்ளையும் சின்ன வயசில் நான் பார்த்தது, நல்ல பிள்ளைன்னு தான் கேள்விப்பட்டேன். அதான் உனக்கு அந்த பிள்ளைய பேசி முடிக்கலான்னு நினைக்கேன். என்னையா இவ்வளோ நேரம் சிரிச்சிட்டு இருந்த, இப்போ சிரிப்பு நிறுத்திட்ட? வேற யாரையும் மனசில் நினச்சிருக்கியோ?
ஐயோ, நீங்க நினைக்க மாதிரி மனசுலலாம் வேற யாரையும் நினைச்சிட்டு இல்ல.
இப்பவே கல்யாணத்துக்கு அவசரப்படணுமான்னு யோசித்தேன், வேற ஒன்றும் இல்லை.
எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு பேரன். உனக்கு கல்யாணம் பண்ணி சீக்கிரம் அழகு பார்க்கணுன்னு எனக்கும் ஆசையாக இருக்கும்ல, சொல்லு.
வயசு 25 தானே ஆகுது, 27ல பண்ணிக்கலாம்னு நினைச்சேன், அதான்.
காலங்காலத்தில் கல்யாணம் பண்ணிடணும் ஐயா. பாட்டிக்கும் வயசாயிட்டே போகுதுல்ல. நீ இப்போ கல்யாணம் பண்ணிட்டேன்னு வையேன், பாட்டியும் அதை பார்த்து சந்தோஷப்படுவேன். 27ங்கும்போது இன்னும் 2 வருஷம் ஆயிடுது இல்லையா? பொண்ணு கிடைக்கும் போதே கல்யாணம் பண்ணாதானே. நம்ம இப்போ வர வரனெல்லாம் தட்டி விட்டுட்டோம்னா நம்ம 2 வருஷம் கழித்து தேட வேண்டியிருக்கும் பார்த்துக்க தம்பி. இப்போவே முடிச்சிருவோம் ஐயா.
உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். கல்யாணம் தானே, பண்ணிக்கிடிங்க.
என் ராசா, நான் பொண்ணு வீட்டில் சொல்லியே பொண்ணுக்கும் உனக்கும் ஜாதகம் பார்ப்போம், செட் ஆயிட்டுன்னா நம்ம அடுத்து கல்யாண பேச்சை எடுத்துருவோம். என்னையா என்ன போட்டோ ஏதாவது வாங்கி?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பாட்டி. நீங்க பார்த்தீங்களா, அது போதும். நீங்க பார்த்தா எனக்கு நல்ல பிள்ளையா தான் பார்ப்பீங்க. அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த பக்கம் வேணாலும் பாருங்க. என்ன பாட்டி அப்படி ஆச்சரியமா பாருங்க?
நல்லா வளர்த்துருக்கீங்க. அம்மாவும் போன பிறகு அவங்களை எப்படி வளர்க்க போறேன்னு நினைச்சையா. ஆனால் நல்லா வளர்த்துருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குயா.
அப்ப எதுக்கு அழுறீங்க பாட்டி? நீங்க அழுதா எனக்கு கஷ்டமா இருக்கும்ல.
அது சந்தோஷத்தில் அப்படி வருது மக்கா.
ஏ ராஜமாதா.
போல சும்மா சும்மா ராஜமாதா ராஜமாதான்ட்டு.
எப்படி சிரிக்க வச்சேன் பாத்தியா?
சரில, சீக்கிரம் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வா, சாப்பிடுவோம்.
ஆ, இன்னும் வாரேன் பாட்டி.
ஒரு வழியாக எப்படியோ போராடி நான் காதலிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஹலோ ஹலோ, நானும் தான் கஷ்டப்பட்டு போராடி உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். என்ன மட்டும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிற?
சரிடி தங்கம், நம்ம ரெண்டு பேரும் போராடி ஜெயிச்சு கல்யாணம் பண்ணிட்டோம், போதுமா?
ம், அது.
இந்த சாரியில் நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
ஐயா, போதும் போதும்.
உண்மையதான் சொல்கிறேன், உண்மையா நீ அழகா இருக்க.
போடா முட்டைக்கண்ணா.
ஓஹோ, நான் முட்டைக்கண்ணனா? அப்போ நீங்கள் யாரு? சோடா புட்டி.
ஏய், அடி வாங்குவ நீயே.
அடிக்காத அடிக்காத, நான் பாவம்.
ஐயா, மூஞ்ச பாரு, பாவமா பாவம். சரிங்க சார், கொஞ்சம் தள்ளுறீங்களா? நான் போய் சமைக்கணும். இப்படியே உட்காந்துட்டு இருந்தா நான் எப்போ போய் சமைக்கிறது?
நீ ஒன்றும் இன்னைக்கு சமைக்க வேண்டாம், நம்ம ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆ, பண்ணுவாங்க பண்ணுவாங்க, விடல.
நான் தான் இருன்னு சொல்லியேன்ல, அப்புறம் என்ன, இரு.
நீ அணைக்கின்ற வேளையில் உயிர்ப்பு திடுக்கென்று மலரும்.
நீ வெட்கென்று ஓடினால் உயிர்ப்பூ சருகாக உலரும்.
இரு கைகள் தீண்டாத பெண்மையை உன் கண்கள் பந்தாடும்
மலர் மஞ்சம் சேராத பெண்ணிலா எந்த மார்போடு வந்தாடுதோ.
எல்லாம் கனவா? கனவு நல்லா தான் இருந்து. முதல்ல போய் அவகிட்ட லவ்வை சொல்லணும், லவ் பண்ண வைக்கணும். இன்னும் எவ்வளோ இருக்கு, அதுக்குள்ளே கனவு காண ஆரம்பிச்சிட்டேன். திரும்ப கனவுக்கே போவோம். புது வெள்ளை மலை இங்கு பொழிகின்றது தன.